பேபி.
பேபி ஹாய் மக்களே.
ஹாய்.
ஹாய் எல்லாருக்கும் குட் மார்னிங்.
காலை வணக்கம்.
காலை வணக்கம்.
என்ன பண்றீங்க?
காலையில சாப்பாட்டு வேலை ஆகிட்டு இருக்கு. முடிச்சிட்டேன் எல்லாம்.
ம்.
சாப்பாடு கிளறிட்டு இருக்கேன்.
என்ன சாப்பாடு இது?
இது புதினா ரைஸ்.
பச்சை கலர்ல இருக்கு.
புதினா சாதம்னா பச்சை கலர்ல தானே இருக்கும்.
அப்படியா?
பின்ன மஞ்சள் கலர்லயா இருக்கும்?
நெக்ஸ்ட்டு.
அதுக்கப்புறம் தொட்டுக்கிறதுக்கு வந்துட்டு வாழைக்காய் ஃப்ரை.
ஓ my God, வாழைக்காய் பொரியலா?
ஆமா, இது வந்து மதியத்துக்கு.
ம்.
காலையில
காலையில இருக்கு தோசை.
தோசை.
இது என்ன போட்டிருக்க? கருப்பா கிடக்கு.
இது சக்கரை தோசை, கரும்பு சக்கரை தோசை. இது வெள்ளை தோசை.
நாட்டு சக்கரைன்னு சொல்ல வேண்டியதானே, கரும்பு சர்க்கரையா?
அது நாட்டு சக்கரை.
புதுசு புதுசா பேர் வைக்கிறது.
அது மறந்து போச்சு. கரும்புல இருந்து வரவால அது கரும்பு சக்கரை, நாட்டு சக்கரை
எல்லா சர்க்கரையும் தான் கரும்புல இருந்தே வருது.
இல்லையா? சரி, நாட்டு சக்கரை தோசை. அப்புறம் வந்துட்டு இந்த பிளேன் தோசைக்கு தொட்டுக்கிற
நாட்டு அது அந்த சர்க்கரை எங்கிட்ட தனியா வச்சா அதை தொட்டு சாப்பிட்டுக்க மாட்டோமா?
அதுக்கு ரெண்டு பிளேன் தோசை சுட்டு வச்சிருக்கேன்.
சரி,
அதுக்கு இந்த ஒயிட் சக்கரை, அப்புறம் இந்த நாட்டு சக்கரை, ரெண்டுல எது வேணாலும் வச்சு தொட்டு சாப்பிட்டு
ரெண்டையும் வச்சு தொட்டுக்கிற. இது வந்து அப்படியே ஜாம் மாதிரி பரட்டி வச்சிருக்க.
அப்படியே சக்கரை போட்டு சுட்டு வந்திருக்கேன். பணியாரம் மாதிரி இருக்கும் சாப்பிட்றது.
பணியாரம் மாதிரியா?
ஆமாப்பா,
இல்லையே, பணியாரம் உருண்டையா இருக்குமே, இது ரொம்ப ரவுண்டா இருக்கே.
டேஸ்ட் அப்படி இருக்கு. டேஸ்ட் பணியாரம் மாதிரி இருக்கும்.
டேஸ்ட் அது வந்து வெல்லம் போடுவாங்களே, இது நாட்டு சர்க்கரையே.
நாட்டு சக்கரை வெள்ளம் ரெண்டும் ஒண்ணுதான்,
எந்த நாட்டு சர்க்கரை?
தமிழ்நாட்டு சக்கரை.
தமிழ்நாட்டு சர்க்கரையா?
இதுதான் வந்துட்டு எங்க வீட்டுல காலையில சாப்பாடு. ரொம்ப சிம்பிளா முடிச்சிட்டோம்.
ம். உனக்கு ஒயிட் ரைஸா?
எனக்கு ஒயிட் ரைஸ் என்ன வைக்கிறதுன்னு தெரியல. நான் புளி சாதம் பண்ணிக்கிற போறேன். எனக்கு
நேத்து தாடி அம்புட்டு காய் வாங்கிட்டு வந்து போட்டிருக்கேன் ஒரு தட்டு நிறையா.
காயா சாப்பிட பிடிக்கல. எனக்கு கறி மீன் எலும்பு, கறி மீன் நல்லி எலும்பு, ஈரல்.
கறி மீனா சாப்பிட பிடிக்குதோ? பல்லு இருக்கா முதல்ல? பல்லு ஃபுல்லா பூச்சி பல்லு. உங்களுக்கு நல்லி எலும்பு கேக்குது.
பரவாயில்ல, நான் உறிஞ்சி உறிஞ்சி தட்டி தட்டியாவது குடிச்சிருவேன். இல்ல மிக்சியில போட்டு அரைச்சாவது குடிச்சிருவேன் நல்லி எலும்ப.
தட்டி தட்டி குடிப்ப. எலும்பை யாராவது அரைச்சு குடிப்பாங்களா?
ஏ, எலும்புலதான்ப்பா ஸ்ட்ரென்த் இருக்கு.
ஒருவேளை நாய் பரம்பரையா இருப்பியோ, எலும்பா கேக்குற. இந்த இப்படி எடுத்து வாயில வச்சுக்க.
நீங்களும் இப்படி ஆயாச்சு. உங்க வீட்டுல எல்லாம் என்ன சாப்பாடு அப்படின்ட்டு காலையில சொல்லுங்க,
மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
கமெண்ட்ல சொல்லுங்க. அவ்வளவுதான், வேற ஒரு வீடியோல பார்க்கலாம்.
Okay, bye.
பாய்.